உலகத்திலேயே அதிக பவர்ஃபுல் தலைவர்கள்ல ஒருவரான ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியாவுக்கு வராரு. டிசம்பர் 4, 5 தேதிகள்ல இந்த பயணம் நடக்குது. ஆனா இது ஒரு சாதாரண அரசாங்க பயணம் இல்லைங்க. இதுக்கு பின்னால நாம கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத பல அதிரடி விஷயங்கள் இருக்கு. அவர் குடிக்கிற தண்ணியில ஆரம்பிச்சு அவர் யூஸ் பண்ற டாய்லெட் வரைக்கும் எல்லாமே ரஷ்யாவிலிருந்து விமானத்துல கொண்டு வராங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, புதினோட இந்தியா வருகைக்கு பின்னால் இருக்கிற விசித்திரமான அதே சமயம் மிரள வைக்கிற பாதுகாப்பு ரகசியங்களை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதல் விஷயம் மொபைல் போன். புதின் ஸ்மார்ட் போன்களையே பயன்படுத்த மாட்டாரு. எல்லாமே பாதுகாப்பான லேண்ட்லைன் பேச்சுவார்த்தை தான். அவர் தங்க போற ஹோட்டல் ரூம்ல இதுக்காகவே ஒரு ஸ்பெஷல் டெலிபோன் பூத் அமைப்பாங்க. அவர் வரத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ரஷ்யா உளவாளிகள் இந்தியா வந்து அவர் தங்க போற ஹோட்டலை சல்லடை போட்டு சலிச்சிருப்பாங்க. புதின் பயன்படுத்துற சோப்பு, ஷாம்பு, பேஸ்ட்னு எல்லாமே ரஷ்யாவிலிருந்து பார்சல் வரும். இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் ஹோட்டல் பாத்ரூம் கூட பயன்படுத்த மாட்டாரு. அதுக்காகவே பிரத்யேகமா வடிவமைக்கப்பட்ட ஒரு மொபைல் டாய்லெட் ரஷ்யாவிலிருந்து கொண்டு வந்து அவர் ரூம்ல ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. தன்னோட உடம்புல இருக்கிற டிஎன்ஏ சாம்பிள் கூட வெளிநாட்டு மண்ணுல யாருக்கும் கிடைச்சிடக்கூடாதுங்கிறதுல அவர் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட். அடுத்தது அவர் வர்ற விமானம். ஃப்ளையிங் கிரிம்லின்னு சொல்லப்படுற இல்யூஷன் IL-96-300 PU விமானத்துல தான் புதின் வராரு. இது வெறும் விமானம் இல்லைங்க, வானத்துல பறக்கிற ஒரு மினி மாளிகை. இதுக்குள்ள ஜிம்மு, பெட்ரூம், மீட்டிங் ஹால் எல்லாமே இருக்கு. இதோட இன்டீரியர் பல இடங்கள்ல தங்க பூச்சி இருக்கும். ரொம்ப பகீர் கிளப்புற விஷயம் என்னன்னா, வானத்துல பறந்துட்டு இருக்கும் போதே அணுகுண்டு தாக்குதலுக்கு உத்தரவிடுற நியூக்ளியர் பட்டன் வசதி இந்த விமானத்துல இருக்கு. பாதுகாப்புக்காக எப்பவும் போர் விமானங்களும் ஒருவேளை ரிப்பேர் ஆனா மாத்தி ஏறதுக்கு 2 பேக்கப் விமானங்களும் இவர் கூடவே வரும். ஏர்போர்ட்ல இறங்குனதும் பயணிக்கிறதுக்கு Aurus Senatனு ஒரு ஸ்பெஷல் கார் இருக்கு. இதையும் கார்கோ பிளேன்ல ரஷ்யாவிலிருந்து கொண்டு வராங்க. துப்பாக்கி குண்டு, வெடிகுண்டு, ஏன் ரசாயன தாக்குதல் நடத்தினா கூட இந்த காருக்கு ஒண்ணுமே ஆகாது. 4 டயரும் பஞ்சர் ஆனாலும் இந்த கார் மின்னல் வேகத்துல போகும். ஏற்கனவே நம்ம பிரதமர் மோடியும் புதின் கூட இந்த கார்ல போயிருக்காரு. புதினை சுத்தி எப்பவும் 4 அடுக்கு பாதுகாப்பு இருக்கும். அந்த பாடிகார்ட்ஸ் கையில ஒரு பிரீஃப் கேஸ் வச்சிருப்பாங்க. அது வெறும் பை இல்ல, ஆபத்துன்னு வந்தா உடனே அது ஒரு குண்டு தொலைக்காத கேடயமா மாறிடும். கடைசியா சாப்பாட்டு விஷயம். புதின் சாப்பிடுற காய்கறிகள் மட்டுமில்ல, அதை சமைக்கிற சமையலறைகள்ல இருந்து பரிமாறுற வரைக்கும் எல்லாருமே மாஸ்கோவிலிருந்து வராங்க. சமைச்ச சாப்பாடை நேரா அவருக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்க கூடவே கொண்டு வர ஒரு போர்ட்டபிள் லேப்ல அந்த சாப்பாடை டெஸ்ட் பண்ணி விஷம் இல்லைன்னு உறுதியானா மட்டும்தான் புதின் மேஜைக்கு அந்த சாப்பாடு போகும். சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு நாட்டோட மொத்த பாதுகாப்பையும் உள்ளங்கையில வச்சுக்கிட்டு தான் ரஷ்ய அதிபர் இந்தியாவுக்கு வராரு. இந்த அளவுக்கு அதிகமான பாதுகாப்பு கெடுபிடிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.